அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம் வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டங்கள், பிரச்சனைகள், பல இடைஞ்சல்கள் வரும். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சோதனைகள் வரும்போதெல்லாம் அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும் சொல்லிட்டு நம்ம உள் மனசில் ஆழமான பதிந்த ஒரு விஷயம். சோதனைக்கு வெளியே பார்க்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். அல்லாஹ் இருக்கான், கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வான் சொல்லிட்டு. ஆனால் அந்த சோதனை நம்மை நெருங்கும் போது, அந்த சோதனையில் வாழும்போது உண்மையிலே ரொம்ப தாங்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, உனக்கு என்ன வந்தால் தானே தெரியும், ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் சொல்லிட்டு. உண்மையில் சோதனையில் அந்த கொஞ்சம் பொறுமை காப்பது கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த நேரத்துலையும் நாம் பொறுமை காத்து அல்லாஹ்விடம் உதவி தேடுவது, இதில் தான் சவாலே இருக்குது. நாம் சரியாக அதை செஞ்சிட்டா நிச்சயமாக அந்த சோதனை நமக்கு லேசாகி விடும். அல்லாஹ்விடம் கையேந்தி நம்ம கஷ்டங்களை சொல்லும்போது சில நேரங்களில் உடனடியாக நமக்கு பலன் கிடச்சிரும். உடனே ஒரு ஆனால் ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, சில நேரம் சொல்ல முடியாது, எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் சோதனையில் அந்த டைமில் நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்குறீங்க, உடனே அந்த மனபாரம் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக நமக்கு வரும். ஆனால் அதற்கான விடை, அந்த சோதனைக்கான ஒரு முடிவு வந்து சில நேரங்களில் உடனே கிடச்சிரும், சில நேரங்களில் தாமதமாகும், தள்ளிக்கிட்டே போகும். டெய்லியும் நாம் பாட்டுக்கிட்டு தொழுதுட்டு துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அது போகிற மாதிரி தெரியாது. நல்ல பவர்ஃபுல்லான துவாக்கள், திக்ருகள் எடுத்து ஓதுவோம், நோன்பு வைப்போம், எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுவோம். அப்போவும் அதே மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கும். என்னதான் பண்ணுறது சொல்லிட்டு நமக்கு ஒன்றுமே புரியாது. அந்த நேரத்துலையும் நாம் பொறுமை காக்கணும். எல்லா கதவுகளும் மூடப்பட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய துவாக்கள் ஓதிக்கிட்டே இருப்போம். இவ்வளோ துவாக்கள் ஓதுறேன், ஏன் பதில் கிடைக்கல, ஏன் என்னுடைய கஷ்டம் தீரலை சொல்லிட்டு ரொம்ப மனசு குழம்பி போய் ஒரு விரக்தியின் உச்ச கட்டத்திற்கே போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பல முறை நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அந்த நேரத்துலலாம் சிம்பிளாக ஓதுற மாதிரி நான் ஒரு துவாவை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படிப்பட்ட சோதனை இருந்தாலும் சரி, எல்லா கதவுகளும் மூடப்பட்டு விட்டது, எதுக்குமே பலன் இல்லாமல் இருக்கே சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிற டைமில் இந்த ஒரு துவாவை மட்டும் எடுத்து ஓதி பாருங்கள். கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் ஓதணும். ஒரு ரெண்டு ரக்காத்து நஃபில் தொழுதுட்டு தனியாக தொழுவுங்க. அஞ்சு வேளை தொழுகைகளை தவிர்த்து தனியாக இதற்காகவே ஒரு ரெண்டு ரக்காத்து இல்லை நான்கு ரக்காத்து, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு ரெண்டு ரக்காத்தா எவ்வளோ வேணாலும் தொழலாம். நான் குறைந்தபட்சம் ரெண்டு ரக்காத்து சொல்கிறேன். அதை தொழுதுட்டு நான் இப்போ சொல்ல போகிற இந்த துவாவிற்கு முன்னாடி செலவாத் ஒரு பதினோரு முறை ஓதிக்கிங்க. நான் என்னுடைய எண்ணிக்கையில் சொல்கிறேன், நீங்கள் ஒரு மூணு முறை கூட செலவாத் ஓதிக்கலாம். பதினோரு முறை ஓதுவது சிறப்பு. எந்த செலவாத்து ஓதுவதுன்னா, நீங்கள் அத்தியாயத்தில் ஓதுவீங்க பார்த்தீங்களா, தருதே இப்ராஹிம், அதை எடுத்து ஓதிக்கிங்க. பதினோரு முறை ஓதிட்டு நான் சொல்ல போகிற இந்த துவாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நான் என்னுடைய ஒரு பிரச்சனைக்காக ஒரு முந்நூறு முறை நான் ஓதுனேன்.
உங்கள் இஷ்டப்படி நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். அந்த துவாவை ஓதிட்டு பிறகு மறுபடியும் சலவாத் ஒரு பதினோரு முறை ஓதிட்டு நல்லா துவா செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அந்த காரியம் எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு வழியை அல்லாஹ் காமிப்பான். மூடப்பட்ட அத்தனை கதவுகளும் திறக்கப்படும். குரான்ல இருக்கிற துவா தான் இது. அந்த துவா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. குரானில் ரப்பனா துவாக்கள் நாற்பது துவாக்கள் இருக்குது. ரப்பனா துவாக்கள் சொல்லிட்டு அதில் இருக்கிற ஒரு துவா தான் இந்த துவா. எந்த ஒரு சூறால வந்திருக்குன்னா சூரா கஃப். சூரா கஃப்ல இருக்கிற பத்தாவது வசனம் இது. கஃப் வாசிகள் வரலாறை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் அல்லாஹ்வை மட்டும் வணங்கிய ஒரு இளைஞர்களின் வரலாறு. அந்த ஊர் முழுக்க ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க, எல்லாம் ஷிர்கான வேலை செய்கிறாங்க, அல்லாஹ்வை வணங்கலை, சிலை வணக்கம் புரிபவர்களாக இருந்தாங்க அந்த நாட்டு மன்னன் உட்பட. ஆனால் அதில் குறிப்பிட்ட சில இளைஞர்கள் மட்டும் இது தவறு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி தவறான செயல்களை அவங்க செய்யலை. இதை பார்த்த உடனே அந்த ஊர் மக்கள், அந்த நாட்டு மன்னன் எல்லாருக்கும் இவங்க மேலே கோபம் வருது. இவங்களை கொல்லறதுக்கும் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. இவங்க ஒதுங்கி வராங்க, ஊருக்கு வெளியே ஒதுங்கி வராங்க. எந்த வழியும் இல்லை. அதாவது எல்லா கதவுகளும் மூடப்பட்டு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்மையில அவங்க ஒரு வாழ்க்கையில் இருக்குது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். எல்லா கதவுகளும் மூடப்படுது. ஏன்னா யாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லவே இல்லை. அந்த ஊர் முழுக்க அவங்களுக்கு ஆப்போசிட் தான். என்ன பண்ணுவாங்க, அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரத்தில் அவங்க இந்த துவாவை ஓதுனாங்க. அல்லாஹ்வின் தனிப்பட்ட அருள் அவங்க கேட்குறாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர அல்லாஹ்விடம் வழி கேட்குறாங்க. அல்லாஹ் கண்டிப்பாக நம்மை காப்பாற்றுவான் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சுதான் அல்லாஹ்விடம் உதவி தேடுறாங்க. ஆனால் எப்படி காப்பாற்றுவான் சொல்லிட்டு தெரியாது. அல்லாஹ் அவங்கள எப்படி காப்பாற்றுனா ஒரு குகையில் அப்படியே தங்க வைக்கிறான். அதில் அப்படியே தூங்க வச்சிடுறான். பயங்கரமான தூக்கம். தூக்கம்னா தூக்கம், சாதாரண தூக்கம் இல்லை. முந்நூறு வருஷத்துக்கும் மேலே அவங்கள அப்படியே தூங்க வச்சிடுறான் அல்லாஹ். அவங்களுக்கு தெரியாது அத்தனை ஆண்டுகள் நம்ம தூங்கணும் சொல்லிட்டு எழுந்திரிக்கிறாங்க. எழுந்திரிச்சிக்கும் போது என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஒரு ஒரு நாள் தூங்கியிருப்போம், இல்லைன்னா பாதி நாள் தூங்கியிருப்போம், அந்த மாதிரி தான் அவங்களுக்கு தோணுது. வெளியே வராங்க, அவங்களுக்கு பசி எடுக்குது. கடைக்கு போய் அந்த அவங்க கையில் நாணயங்கள், அந்த காலத்து நாணயங்கள்லாம் இருக்கும்ல, அதை வச்சு வாங்க போகும்போது பழைய காலத்து நாணயங்கள், முந்நூறு ஆண்டுகளுக்கும் முன்னாடி இருக்கிற நாணயங்களை வச்சு உங்கள் கடைக்கு வாங்க வந்திருக்காங்களே சொல்லிட்டு அந்த கடைக்காரங்க சந்தேகப்படுறாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் பரவ எல்லாமே தெரியுது அவங்களுக்கு.
அந்த நாட்டு மக்கள், அந்த நாட்டு மன்னன் எல்லாம் நல்லவங்களா இருக்கிறாங்க. இவங்க இருக்கும்போது ரொம்ப மோசமானவங்களா இருந்தாங்க. இவங்க எல்லாம் நல்லவர்களாக இருந்தாங்க. இவங்க வரலாற்றை எல்லாம் கேள்விப்பட்டுட்டு இவங்க சொன்ன அந்த கதையை பார்த்துட்டு அவங்க எல்லாமே அப்படியே மாறிடுறாங்க. அல்லாஹ்வின் பக்கம் வழிபட அவங்க நிற்கிறாங்க. அந்த ஊர் ஃபுல்லாக இவங்களுக்கு சப்போர்ட்டாக மாறுது. முதல்ல என்ன நடக்குது, அந்த ஊர் முழுக்க எதிரியாக இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்தஸ்து அவங்களுக்கு கொடுத்தா அந்த ஊர் முழுக்க அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற மாதிரி ஆக்கிட்டான். ஆனால் அவங்களுக்கு இத்தனை வருடம் ஆயிடுச்சு தான், ஆனால் அவங்களுக்கு தெரியல அது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அல்லாஹ் அவங்க நிலைமையை அப்படியே தலைகீழாக மாற்றினான். அவ்வளவுதான். அல்லாஹ் நினைச்சா எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சாதாரணமாக மாற்றிடுவான். ஏன்னா எல்லாமே அவன் படைச்சது தானே, அந்த கஷ்டத்தை அவன் தானே தரான். அவன் நினைச்சா ஒரு செகண்டு கூட தேவையில்லை, உடனே எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக மாறிடும். அதற்கு வேண்டி கேட்க வேண்டிய சிறந்த ஒரு துவா, நம்முடைய தலையெழுத்தை மிக அழகாக மாற்றித்தரும் துவா இது. பொதுவாக எந்த ஒரு துவாவை நீங்கள் எடுத்து ஓதுனாலும் இந்த துவாவுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்குது, இதை ஓதுனவங்களுக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கு சொல்லிட்டு ஒரு முறை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அதை தெரிஞ்சு வச்சுட்டு ஓதும்போது நம்மால் முழு நம்பிக்கையுடன் மனதார ஓத முடியும். நிச்சயமாக என் இறைவன் என்னை காப்பாற்றுவான், அவன் என்னை கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நம்ம ஓதுவோம். அப்படி அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு நம்ம ஓதுனாலே போதும். அப்படி நீங்கள் ஓதுனாலே நினச்சிக்கிங்க உங்களுடைய பிரச்சனை தீர்ந்ததுன்னு சொல்லிட்டு. எப்போவுமே துவா கேட்கும் போது நம்ம மனதார கேட்கணும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு கேட்கணும். அப்படி கேட்டால் நிச்சயமாக நம்முடைய காரியம் சக்ஸஸ் தான். அதுவும் இந்த ஒரு துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நிறைய பேர் ஓதி பலன் கண்ட அற்புத துவா இது. ரப்பனா துவாக்களுக்கு சொல்லிட்டு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதில் இருக்கிற ஒரு துவா தான் இது. அதனால தான் இந்த சூறா முழுக்கவே சிறப்பான ஒரு சூறா தான். சூரா கஹ்ஃபை பொறுத்த வரைக்கும் நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா நாள். அந்த நாளில் குறிப்பிட்ட ஒரு சூறாவை ஓதுங்க சொல்லிட்டு இந்த ஒரு சூறாவை தான் சொல்லியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிறைய பலன் இருக்குது இந்த ஒரு வசனத்திற்கு, எக்கச்சக்கமான பலன் இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. நான் சொன்ன முறைப்படி நீங்கள் ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் அதற்கும் மீறியும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கவுண்டிங்லேயும் ஓதலாம். முந்நூறு முறை இல்லாமல் இன்னும் நீங்கள் நானூறு ஐநூறு எப்படி வேணாலும் நீங்கள் ஓதலாம். ஆனால் முழு நிய்யத்தோடு ஓதணும். இது ஓதும் போதெல்லாம் கஹ்ஃப் வாசிகள் அந்த வரலாறு தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். இன்ஷால்லா ஓதி பாருங்கள், உங்கள் நிலைமை நல்ல நிலைமையில மாறும். எல்லா பிரச்சனைக்கும் இதை நீங்கள் ஓதலாம். கடன் பிரச்சனைகள், ரொம்ப நோயாக இருக்குது, வீட்டில் முசீபத்தாக இருக்குது, ஏதாவது பெரிய ஒரு காரியம் உங்களுக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு எல்லா தேவைகளுக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் இதை நீங்கள் எடுத்து ஓதலாம். நிச்சயமாக அந்த காரியத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும், அதுவும் உடனடியாக. நான் இந்த துவாவை தொடர்ந்து மூன்று நாள் நியத்து வச்சு ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ் மூன்று நாட்களுக்குள்ளே என்னுடைய அந்த பெரிய ஒரு பிரச்சனை தீர்ந்தது. நீங்களும் ஓதி பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இன்ஷா அல்லாஹ் தீரும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.